Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொட்டேவேட்டர் ப்ளஸ் ஒம்பது கொத்து கலப்பை ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பண்ண கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொட்டேவேட்டரு. இது வந்து சக்திமான் ரொட்டேவேட்டரு, முப்பத்தி ஆறு பிளேடு கொண்டது, கியர் டைப்பில் இருக்கும். இது ரொட்டேவேட்டர் மட்டும் இல்லாமல் ஒம்பது கொத்து கலப்பையும் வந்து சேலுக்கு தராங்க. ஒம்பது கொத்து கலப்பு பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஃப்ரேமில் இது வந்து கொழு எல்லாமே வந்து புதுசு, போல்டு டைப்பு. இப்போ வந்து இந்த ரொட்டேவேட்டர் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம். இந்த நைன் கொத்து கலப்பை பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Udumalaipettai யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ரொட்டேவேட்டர் ப்ளஸ் ஒம்பது கொத்து கலப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ரொட்டேவேட்டர், டெய்லர் எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.